ஆமாம், பாஸ்மதி ரைஸ் எதுக்குமா எடுக்கிற?
இன்னைக்கு பாப்பா ஸ்கூலுக்கு வெஜிடபிள் பிரியாணி வேணும்னு கேட்டுச்சு மாமா.
ஓகே.
சரி, அதுதான் தொன்னை பிரியாணி ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற போட்டுட்ருக்கேன்.
ம்.
பாஸ்மதி அரிசியாக ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற போட்டுக்கிடுவோம். ரெண்டு தடவை கழுவிட்டே தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம்.
ஆ, என்ன மூணு தான் இருக்குது காய்?
என்ன மாமா? பீன்ஸ் நைட்டே உரிச்சு வச்சிட்டேன் மாமா.
அப்படியா?
காலையில் உட்காந்து உரிக்க லேட் ஆகும்னு சொல்லிட்டு நைட்டே உரிச்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்.
ஆ
ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு கேரட்டு பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ஆ
நைட்டே ஒரு கேரட்டை பாப்பா எடுத்து சாப்பிட்டாங்க.
சாப்பிட்ருச்சா? சரி சரி.
சரி, அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறத போட்டு பிரியாணி வச்சுக்கிடுவோம்.
ஆமாம், அந்த சைடில் சோறு கொதிக்குது, யாருக்கு?
அது தாத்தாக்கு மாமா.
தாத்தாக்கா?
ஆமாம்,
ஆமாம், தாத்தா சாப்பிட மாட்டாங்களா பிரியாணி?
அதனால அவங்களுக்கு மட்டும் இது. அம்மா இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சமைக்க சொல்லியிருந்தாங்க.
ஆ
சரி, அவங்களுக்கு ஒயிட் ரைஸ் வச்சு பருப்பு வச்சு கொடுத்துட்டு நம்ம பிரியாணி வச்சுக்குவோம்.
ஆ ஓகே.
பிடிக்கும்.
பிடிக்குமா?
அம்மா பிரியாணி.
என்ன பிடிக்கும் உனக்கு? பிடிக்காதுன்னு கேள்விப்பட்டேன்.
பீன்ஸ் கேரட்டு பிரியாணி பிடிக்கும்லடா?
ஆ.
ம், அவனுக்கு பிடிக்கும். அவன் எப்படி ஆளு?
பீன்ஸ் இதாக இருக்கு பாருங்க.
ஆமாம், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் பயிர்,
கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்குவோம்.
கீரைலாம்
வேண்டாம், வதக்க தான் போகிறோம்.
அப்படியே போட்டு வதக்கிறவா?
பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து உரிச்சு வச்சுக்கிருவோம்.
சின்ன வெங்காயம் அவ்வளோதானம்மா? ஓ, புதினா மல்லி இருக்கா? இது போட மாட்டீங்களா? இதுவும் போடணுமா?
ஆ, நல்ல கேள்வி கேட்டீங்க.
காய் சாப்பாடு தானே சொன்னேன்.
தொன்னை பிரியாணியோட ஸ்பெஷலே புதினா, மல்லிச்செடி, பச்சை மிளகாலாம் வதக்கி அரைச்சி சேர்க்கறது தான் மாமா.
ஓ அப்படியா? ஏம்மா இலையை பறிக்கிறதுக்கு காம்போட சேர்த்து அரைச்சிட வேண்டியதானே?
இந்த மாமா ம் லைட் லைட்டாக காம்பு போட்டு தான் விடுவேன்.
ம், இல்லை முழுசாவே போட்டுடலாமே,
நல்லா இருக்காது,
அப்புறம் இலை மட்டும் நல்லா இருக்குமாம்மா?
எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு கை நிறைய கொத்தமல்லி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்குவோம். என்ன
என்னம்மா வடச்சட்டி வைக்கிற பிரியாணி செய்கிறதுக்கு?
இது வதக்குறதுக்கு மாமா. கொஞ்சமா ஒரு வடச்சட்டில எண்ணெய் ஊற்றி இந்த எண்ணெயில ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் இல்லைன்னா இதுல சேர்த்து வதக்கி அரைச்சிக்கலாம். நான் பேஸ்ட் இருக்கிறதுனால எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டாவே போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, மூணு பச்சை மிளகா.
எல்லாத்தையும் லைட்டா வதக்கிக்குவோம் எண்ணெயில. சின்ன வெங்காயம்லாம் சேர்த்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
என்னம்மா எந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு.
அவ்வளவுதான், எண்ணெயில போட்டா சுருங்கிடும்.
மல்லி செடி அவ்வளோ இருந்தது, மல்லி செடியே காண கண்டா.
லைட்டா வதங்கினா போதும். இது அப்படியே ஆறவும் மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சிக்குவோம். தொன்னை பிரியாணிக்கு வந்து தக்காளி தேவையில்லை, இருந்தாலும் ஒரு பழம் மட்டும் போட்டா கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலா இருக்கும். தக்காளியை நல்லா பெருசு பெருசாவே கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
அம்மா துளியை கிழிக்காம இருக்கிற.
இப்படி நறுக்கிட்டு தொலி எடுத்தோம்னா ஈஸியா வந்துடும். அதுக்கு தான் வந்துருச்சா?
ம்
நம்ம வதக்கி வச்சிருக்கத மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சுக்கிறோம். ஏய், என்ன பண்றீங்க?
தக்காளி சேர்த்து அரைக்கணும்ல?
நான் வதக்குறதானே அரைக்க சொன்னேன்.
ஓ அப்படியா, நான் தக்காளி சேர்த்து தான் அரைக்க போறேன்னு நினச்சேன்.
இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அரைச்சுக்குவோம். குக்கரை அடுப்புல வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
அப்படியே ஒரு கிண்டி நெய் எடுத்து அப்படியே பட்டும் படாமல் ஊற்று பார்ப்போம்.
நெய் விழுகவே விழுகாது. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைஸை அது கூட ஒரு பெரிய வெங்காயம்
அது கூட ஒரு குட்டி தக்காளி.
இல்ல லைட்டா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை அப்படியே ஊற்றிக்குவோம். நல்லா வதக்கி அரைச்சதுனால மிக்சியில அரைக்கும் போதே அவ்வளோ கம கம நல்ல வாசனை வந்துச்சு. நல்லா இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு லைட்டா வதக்கி எடுத்துக்குவோம்.
அதை எடுத்து
கட் பண்ணி வச்சிருக்க கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க ஒரு தக்காளி,
அம்மா உப்பு பண்ணல, அப்போக்கப்ப நீ உப்பை மறந்துடுவ, அதனால ஞாபகப்படுத்தினேன்.
இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம்.
அப்படியே நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு
இது கூட கொஞ்சமா மட்டும் பிரியாணி மசாலா, கொஞ்சமா தயிர் ஊத்திக்குவோம்.
தயிரை ஊற்றி நல்லா பெரட்டி எடுத்து
அப்படியே மேல கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் அப்படியே விட்டுருவோம். அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சு மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசி அப்படியே போட்டுக்குவோம்.
அது சீரக சம்பா ரைஸில் போட்டால் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆனா நம்ம கிட்ட இன்னைக்கு பாஸ்மதி அரிசி தான் இருந்துச்சு, அதனால அதுல வைக்கிறேன். ரெண்டாவது பாப்பாக்கும் தம்பிக்கும் சீரக சம்பா அரிசியை விட பாஸ்மதி அரிசி தான் ரொம்ப பிடிக்கும்.
அரிசியை போட்டு ஒரு நல்லா பரட்டி பரட்டி விட்டா மசாலா ஃபுல்லாக அரிசியில் நல்லா படிஞ்சிடும். இன்னைக்கு மாமா தான் பிரியாணி ரெடி பண்ணுறேன்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். நான் இன்னைக்கு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன், ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்குவோம்.
குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும் விட்டோம்னா பாஸ்மதி அரிசி கரெக்டாக குக் ஆகிருக்கும். குக்கரில் விசில்லாம் போயிருச்சு. பிரியாணி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம்.
வாசம் கமகமன்னு வருதுல. லே
ம் அப்படியே பூ போல மெதுவாக அப்படியே கிண்டி விட்டு
அப்படியே எச்சி ஊறுதே, எச்சி ஊறுதே,
சூடுதா? அரிசி கரெக்டாக வெந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியா.
உனக்கு ஊறுதில்ல?
ஆமாம்.
விசு விசுங்கும் போதே தெரியுது.
இன்னைக்கு தம்பியோட லஞ்ச் பாக்ஸ் நல்ல கம கமன் பிரியாணியும் ரைத்தாவும். வாவ், நல்ல கம கமன் பிரியாணியோட
தயிர் வெங்காயத்தை மேலே வைமா.
தயிர் வெங்காயத்தை வச்சு எடுத்து சாப்பிடுங்க மாமா.
ம், சாப்பிட்றேன். இன்னும் கொஞ்சம் வை. ம். லோஹித்மா ஓடியாங்க சாப்பிடுவோம்.
என்னப்பா?
தம்பி இப்படிங்க எப்படிங்க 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 எப்படிங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வெங்காயம் இருக்கு மேல.
ஆ அப்பா ஊட்டி விட்றேன், ஓடியாங்க. கொஞ்சமாக பிரியாணி எடுத்து கூட ஒரு தயிர் வெங்காயத்தை வச்சு, ஆ
எனக்கு ஊட்டுப்பா அப்படின்னு பாக்குறான் தம்பி. தம்பி ரெடி ஆயிட்டியான்.
கள்ளக்குறிச்சி
பாப்பா மட்டும் ஏதோ கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருக்குன்னு எழுதிட்டு இருக்காங்க. நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க.
பரவாயில்ல. காலையில் விளையாண்டு எழுந்திரிச்சு பிரியாணி வச்சு சாம்பார் வச்சு சோறு வச்சு ஸ்கூலுக்கு கிளப்பி எட்டரை தான் ஆகுது. வேகமாக முடிஞ்சிச்சு. வேணுமா வாங்க ஒரு வாய்
என்னப்பா?
உட்காந்து சாப்பிடுங்க தங்க, சாப்பிட்டு போய் எழுதுங்க. எப்படி இருக்கு?
ம். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய் சொல்றா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.